அன்பான மக்களே, இந்த போஸ்ட்டு வந்து நம்மளால் மறக்கவே முடியாது இல்லையா? இந்த போஸ்ட்டை வந்து நம்ம டைரக்டர் சார் வந்து ஸ்டோரியாக வந்து போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து இது வந்து டெலிகாஸ்டே ஆச்சு, நமக்கு எபிசோடாகவே வந்துச்சு. இந்த போஸ்ட்டை பார்த்து நம்ம எல்லாரும் எவ்வளோ செலிப்ரேட் பண்ணியிருப்போம், எவ்வளோ வந்து பயங்கரமாக நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருப்போம். அந்த நாள் தாங்க இந்த நாள். ஒரு வருஷம் ஆயிடுச்சு, கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஃபேன்ஸு சும்மா இருப்பாங்களா? எடுத்து போட்டாங்க. ம் இது வந்து One Year Vika அப்படின்னு சொல்லி போட்டாங்க. டைரக்டர் போட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் கழித்து தான் நமக்கு எபிசோட்லேயே வந்தது. அந்த அளவுக்கு அழகான ஒரு போஸ்டர் இது. இந்த போஸ்டர் வந்து எனக்கு பார்த்தா என்ன தோணுச்சு அப்படின்னா, காவேரி வந்து வெண்ணிலாவை பார்த்துட்டு வந்து விஜய் கிட்ட சொல்ல முடியாமல் ஒரு பயங்கரமான ஒரு தவிப்பில் இருப்பாங்க. விஜய் வந்து அளவு கடந்த அன்போடு வந்து காவேரி கிட்ட இருப்பார். அது வந்து காவேரியால் சொல்ல முடியாமல் ஒரு தவிப்பில் நம்மளே அந்த இடத்துல ஒரு பயங்கரமான ஒரு பதட்டத்தில் இருந்தோம். அதுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறது. அந்த மாதிரி ஒரு சீனை வந்து அழகாக வந்து சூப்பராக வந்து நடிச்சிருந்தாங்க நம்மளோட காவேரியும் சரி விஜயும் சரி. சூப்பராக இருந்தது. அந்த கரண்ட்டில் வந்த எபிசோட்ஸ்லாம் பார்த்தா பயங்கரம், அவ்வளோ அழகாக இருந்தது. இது ஃபேன்ஸு எப்பயும் சரி அவ்வளோ அழகாக வந்து எடுத்து போட்டுருவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்றுங்க. காலையிலேருந்து நான் பார்க்கல, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். டைரக்டருக்கும் பெரிய பெரிய thank பண்ணணும். அழகான ஒரு போஸ்டர் நமக்காக கொடுத்து நிறைய நிறைய செலிப்ரேட் பண்ணுறதுக்காக போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து காவேரி விஜய் அந்த அன்னைக்கு நைட்டில் வந்து அவ்வளோ அழகாக வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இதுக்கப்புறம் தாங்க பெரிய பெரிய சம்பவம்லாம் நடந்தது அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? சூப்பரில் Vika அப்படின்னு உருவானதுக்கு முக்கியமான பா பாயிண்ட்டு, அதாவது முக்கிய இடம் இதுதாங்க என்னை பொறுத்த வரைக்கும். செம்ம.